Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட குணம் ஒன்று இருக்குது. அதை வந்து ரொம்ப முக்கியமாக இதை நீங்கள் அரசியலில் யாரிடம் பார்க்காத ஒரு குணம், இன்றைய அரசியலில் அதை யாரிடம் ஒப்புமை செய்ய முடியாத ஒரு குணம். தனது சொந்த பந்தங்களை அவர் ஒருபோதும் அரசியலுக்குள் அனுமதித்தது இல்லை. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அரசு பதவிகள் இருக்கும் இல்லையா, அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய துணை பதவிகள் கிடைக்கும் இல்லையா, அதில் கூட அவர் அனுமதித்தது இல்லை. எனக்கு ஒரு சாட்சியாகவும் ஒரு புத்தகத்தில் ஆவணமாகவும் கிடைத்ததைத்தான் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சி பதவியில் இருந்தால் அந்த பதவியின் விளைவாக அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உறவினர்கள் மற்றும் அவர்களுடைய சொந்த பந்தம் நண்பர்கள் அப்படித்தான் உள்ளே போயிடுவாங்க, வச்சிருவாங்க. இரத்த சம்பந்தமான சொந்தத்தை அவர் உள்ளே அனுமதித்து இல்லை என்பது வந்து மிகப்பெரிய வினோதமான வரலாறு. வினோதமான வரலாறு. நீங்கள் நினைச்சு பார்க்கலாம். சர்வ அதிகாரத்தில் இருந்தக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர் அவர், தோல்வியை கண்டிராத தலைவர். நாடாளுமன்றத்தில் அவர் தோல்வியை கண்டார். அது கூட பெர்சன்டேஜ் சமூக நீதி இடஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அவர் பொருளாதாரத்தின் முன்னே வைத்து ஒரு இடஒதுக்கீடு திட்டத்தினை அவர் அமுல்படுத்த நினைத்ததால் அவருக்கு அடுத்த தோல்வி அது. அதை தன் சரி செய்து கொண்டு கொண்டார். அதற்கு பிறகு சமூக நீதிக்கு வந்து அவர் வந்து 50% அவர் கொண்டு வந்து அதை சரி செஞ்சிட்டார், நிவர்த்தி செஞ்சிட்டார். ஆனால் தன் ரத்த சம்பந்தமான சொந்தங்களை அவர் வந்து அரசியலுக்குள்ளே உள்ள கொண்டு வரலங்கிறதுக்கு ஒரு சாட்சி என்ன இருக்குன்னா, சாதாரண ஒரு பதவிக்கு கூட இல்லை. நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், தன் கூட பிறந்த அண்ணன் தன் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி வெற்றி பெற்று அரசியலில் ஆட்சி அமைத்த பிறகு உடன் பிறந்த அண்ணன் ஒரு கோரிக்கை வைத்தார். என்ன தெரியுமா? கட்சியில் ஒரு சாதாரண பதவி கிடைக்குமான்னு mgr மறுத்துட்டார். அப்போ அவருடைய உதவியாளர்கள் மூலமாக, உதவியாளர்னா மாவட்ட செயலாளர்கள் மூலமாக சென்னையில் ஒரு பொதுக்குழு உறுப்பினர் பதவிக்கு வந்து எம்ஜிஆரோட அண்ணன் சக்கரபாணியை நியமித்த போது அந்த மாவட்ட கழகமே திணறியது. அதை ஒருபோதும் அனுமதிக்காமல் அவர் புறந்தள்ளினார் mgr என்பது வரலாறு. சரி, இப்படி நடந்துச்சு இல்லையா? எம்ஜிஆரோட உடன் பிறந்த அண்ணனுக்கு அந்த பதவி கிடைக்காத ஒரு சூழலில் வந்து இப்போ ஒரு சம்பவம் நடக்கு. அந்த சம்பவத்தை நான் அந்த யூனிவர்சிட்டியில் நான் பதிவு செய்கிறேன். எப்படின்னா, 1978ஆம் ஆண்டு ஒரு சம்பவம். அந்த 8ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டில் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய தியாகராஜா கல்லூரியினுடைய செயலாளர் பதவியில் வந்து mgr அவர்கள் இருக்கிறார். அந்த தியாகராஜா பள்ளிக்கூடத்தில் இருக்க கல்லூரியில் இருக்கக்கூடிய செயலாளர் பதவி mgr முதலமைச்சர் ஆன பிறகு வந்து வந்து தானாவாக டிஸ்குவாலிஃபைடு ஆயிடுது. அதுக்குள்ளே அவர் இல்லை. இப்போ அந்த செயலாளர் பதவி காலியாகுது. காலியாகும் போது அந்த கல்லூரியின் முதல்வர் என்ன செய்கிறார்னா, அந்த கல்லூரி அமைந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போய் கேட்கிறார். அவர் பேர் வந்து ஐசரிவேலன் நடிகர்.
ஆர்கே நகரில் இருக்குது. எங்கே நம்ம தினகரன் நின்னார்ல, ராதாகிருஷ்ணன் நகர், சென்னை ராதாகிருஷ்ணன் நகர், அதுதான் ஆர்கே நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்கே நகரில் தொகுதியில் போயிருக்கக்கூடிய ஐசரி வேலனுக்கு இந்த கோரிக்கை போகுது. சரி, இதை யார்கிட்ட கேட்கலாம்? யார் வேணாலும் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெயரை பரிந்துரை செய்தால் அதை வந்து பண்ணலாம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால், mgr அவர்களுடைய சகோதரருக்கு பதவி கேட்டப்போ ஒரு சின்ன mgr தலைவர் தவிர்த்துட்டாரு. இது ஒரு சாதாரண கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு பதவி தானே, அதனால் mgr அவர்கள் இருக்கக்கூடிய உடன்பிறந்த அண்ணன் மகன் சக்கரபாணி அவர்களுடைய மகன், அவர் பேர் MGC Sukumar என்பவரை தியாகராஜா கல்லூரியிலோட செயலாளர் பதவிக்கு, கல்லூரியில் ஒரு செயலாளர் பதவிக்கு அவரை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன், இதை தலைவர்கிட்ட பெர்மிஷன் கேட்கலான்னு சொல்லி கேட்குறார். யார்? ஐசரிவேலன் கேட்குறார். இதை கேட்பதற்காக அவர் ராமாவரம் தோட்டத்துக்கு வர்றார். mgr அவர்களை பார்க்குறார். எம்ஜிஆரை பார்க்க முடியுமா, தலைவரை பார்க்க முடியுமான்னு சொல்லி உதவியாளர்கிட்ட கேட்குறாரு. அப்படி உடனடியாக பார்க்க முடியாது, ஏன்னா அவர்கள் கோப்புகள் பரிசீலனையில் இருக்குது, அதனால் அவரை இப்போ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன உடனே என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறார். ரொம்ப முக்கியமான விஷயம், நான் இப்போ உடனே பார்த்தாகணும், எனக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி என்ன விஷயம்னு சொல்லுங்கள், முடிந்தால் நான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு கேட்க உடனே தான் இந்த சம்பவங்களை தொடர்ச்சியாக சொல்கிறார். தலைவர் செயலாளர் பதவி முதலமைச்சர் ஆனதுனால அந்த செயலாளர் பதவி காலியாகிறதும், அந்த காலியாகிறதுக்கு ஒரு இடத்தை நியமிக்கிறதும், அதை வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லி என்கிட்ட வந்திருக்கிறதுனால இப்படி ஒரு பிரச்சனை எம்ஜிஆரோட சகோதரருக்கு நடந்திருக்கிறதுனால அவருடைய பையனுக்காவது இதை கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேங்கிறத ஒரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் தாமம் ஒரு விஷயத்தை சொல்கிறார். சரி, இதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குதே, அதுவும் தலைவரோட பெயர்களை குறிப்பிடுதாங்களே, குடும்பத்தை குறிப்பிடுதாங்களேன்னு சொல்லிட்டு தலைவரோட உதவியால் இன்டர்காமில் அழைக்கிறார். இன்டர்காமில் அழைச்சி விஷயத்தை சொல்கிறார். அண்ணா இந்த மாதிரி இப்படி இப்படி ஐசரிவேலன் உங்களை பார்க்கணுங்கிறாங்க அப்படின்னு. சரி வர சொல்லுன்ட்டாங்க. வர சொன்ன உடனே ஐசரிவேலன் எப்பயுமே நகைச்சுவையாக டீல் பண்ணக்கூடிய ஆள், எம்ஜிஆரோட திரைப்படத்தில் நடிக்கக்கூடியவர். குறிப்பாக mgr அவர்களை சொல்லுவாங்க, தன்னோட இருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள் நடிகைகளை சொன்னாங்க வச்சாங்கன்னு. ஏங்க, யார் அவரை நம்பி அவர் கூட இருந்து அவருடைய இன்ப துன்பங்களில் பங்களித்து அரசியல் களத்தில் நிற்கிறார்களோ அவர்களுக்கு தானே பதவி கொடுக்க முடியும். mgr அவரை கொண்டு வந்துட்டார், இவரை கொண்டு வந்துட்டார்னு யாரை கொண்டு வர முடியும்? கூட இருக்கிறவங்களை தானே கொண்டு வர முடியும். தனக்காக கஷ்டப்பட்டவர்களைத்தானே அரசியலில் கொண்டு வர முடியும். தன் பின்னே நின்று தனக்கு உறுதுணையாக இருந்தவர்களைத்தானே அரசியலில் கொண்டு வர முடியும். அப்படித்தான் நடந்தது. அப்படித்தான் ஐசரிவேலன் கூட இருந்தார். அவருக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஏன் எத்தனை வீட்டு சமயக்காரங்கள்லாம் பதவியில் இல்லையா?
நான் என்னால் சொன்னால் அடிக்கடிக்கு பல நூறு இந்திய அரசியலிருந்து என்னால் சொல்ல முடியும், புள்ளி விவரமாக என்னால் பேச முடியும். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய, இன்றைக்கு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, முன்பு ஆளுங்கட்சியில் இருந்தவர்களையும் சரி. ஆனால் அவர் அப்படி கொண்டு வரல, MGR அவர்கள் கொண்டு வரல அந்த இதில் வந்து. இப்போ ஐசரிவேலன் போய் கேட்ட உடனே ஐசரிவேலன்ட்டு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டு, என்னப்பா தலைவர் நம்மளையே போட்டு வாங்குறாரு, என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக சிரிச்சுக்கிட்டே கீழே இறங்கி வந்திருக்கிறாரு. அப்போ கேட்டிருக்க உதவியாளர் என்னென்னு சொல்லி கேட்டிருக்கிறார். தலைவர்கிட்ட சொன்னீங்களா என்னாச்சுன்னு சொல்லி கேட்டார். தலைவர் சொல்லுதாரு, உனக்கு அந்த சட்டமன்ற தொகுதியில் இதுதான் பிரச்சனை என்று சொன்னால் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நீ ராஜினாமா செய்துவிடு. அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வேணால் எங்கள் அன்னை மகனுக்கு கொடுத்துடலாமா? நீ என்ன செயலாளர் பதவியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ வர? என் குடும்ப உறுப்பினர்கள், என் இரத்த உறவினர்கள் யாரும் அரசியலுக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். நீ என்னுடைய அண்ணன் மகன் என்கின்ற போர்வையில் ஒரு புதிய நபரை நீ அரசியலுக்குள் கொண்டு வந்து, இல்லைன்னா ஒரு அமைப்பின் செயலாளர் பதவிக்குள்ளே வந்து நீ கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொன்னால் என்னுடன் இருந்து இவ்வளவு நாள் நீ பயணித்து கற்றுக்கொண்டது என்ன என்று MGR கேட்டிருக்கிறார். ஏன் இதை கூட செய்யக்கூடாதா? உங்கள் கூட பிறந்த அண்ணன் மகனுக்கு இதை கூட செய்யக்கூடாதா? ஒரு கல்லூரி செயலாளர் பதவி கூட கொடுக்கக்கூடாதா தலைவரே அப்படின்னு சொல்லி கேட்டால், அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, ஏன் எனக்காக நீ ராஜினாமா செய்து விட்டு கூட போய்விடு, இனிமேல் உன்னுடைய வார்த்தையிலிருந்து உன்னுடைய வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வரக்கூடாது. அரசியலுக்குள் என் உறவினர்கள் யாரும் அனுமதிக்க ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். அப்படி அதுதான் உனக்கு விருப்பம் என்று சொன்னால் உன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நீ போய்விடு. இந்த கோரிக்கையோடு இனிமேல் என்னை நீ சந்திக்கிற வேலையை நீ வைத்து கொள்ளக்கூடாது என்று ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார். இதை வந்து எப்படி சொல்கிறேன்? இதை சாதாரணமாக நான் சொல்லவில்லை தோழர்களே, ஆதாரத்தோடு தான் நான் சொல்லுகிறேன். இந்த செய்தி வந்து பதிவாயிருக்குது. பக்கம் 356 57வது பக்கத்தில் MGR அவர்கள் உதவியாளர் எழுதின புத்தகத்தில் ஐசரிவேலனை அசத்திய புரட்சித் தலைவர் என்கின்ற டைட்டிலில் இந்த புத்தகம் வந்து பதிவாயிருக்கு. இந்த செய்தியை வந்து இப்போ நினச்சி பாருங்கள், யார் யார் வந்து ஆட்சி கட்டில், யார் யார் அரசியல் பதவியில், எங்கெங்கே யார் யார் இருக்கிற போது சர்வ வல்லமை பொருந்திய அளவில் இருந்து கொண்டு ஒருவருக்கு வந்து தன்னுடைய உறவினர், நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன், யாருமே இப்போ கிடையாதுங்க. அவர் மறைந்த பிறகு MGR அவர்களின் துணைவியார் ஜானகி அம்மாள் அவர்களை முதலமைச்சராக கொண்டு வந்தது அது காலத்தின் கட்டாயம். கொஞ்ச நாள் இருந்தாங்க கட்சியை காத்து நிற்பதற்காக, மற்றபடி அங்கே வந்து யாருக்குமே கிடையாது. அதுக்கு பிறகு பாருங்கள், அது ஜெயலலிதா அவர்களிடம் போய்விட்டது. அரசியல் வந்து அதுக்கு அரசியல் வேண்டாம், நமக்கு சம்பவத்தை மட்டும் பேசுவோம், அதை மட்டும் பேசுறதுக்கு வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவர் நினைத்திருந்தால் கொண்டு வந்திருக்க முடியும் இல்லையா? எத்தனை உறவினர்கள் அவர் இல்லாத வந்து அனாதையாகவா இருந்தார்?
நினைக்கல. ஒரு பழியை வந்து ஒரு மீது போடுவதற்கு இன்று என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அரசியலில் நியாயப்படுத்தப்படுகிறது இல்லையா? இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட அரசியல் இருக்கிற நிலையில் இந்த மனுஷன் ஒரு ஆளை கொண்டு வரலையே. நினச்சி பாருங்க. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடக்குது பாருங்க. இன்றைக்கி அப்பா ஒரு கருத்து சொல்கிறார், காலையில் மகன் ஒரு கருத்து சொல்கிறார், நாளைக்கு மருமக ஒரு கருத்து சொல்லுது. திருப்பி தன்னுடைய அப்பா அம்மா படத்தை பார்த்துக்கிட்டு ராமதாஸ் அழுகிறார். அவங்க அப்பா படத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார். மகன் போய் மேடையில் போய் இன்னொரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவர் அழுகுதார். ரெண்டு பேரும் பதவியை கொடுக்க மாட்டாங்க. சரி, மற்ற யாரும் அந்த பதவியை பற்றி பேசுகிறாங்களா? அதுவும் கிடையாது, யாருமே கிடையாது. அவங்க தான் அழுகுறாங்க, அவங்க தான் பேசுகிறாங்க. இதில் மருமகள் வேறு இன்னொரு கூட்டத்தின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லைவில் நடக்கிற பிரச்சனையை நான் சொல்கிறேன். லைவில் வாரிசு அரசியல் நியாயப்படுத்தப்படக்கூடிய காலத்தின் கட்டாயத்தை யார் உருவாக்கி சென்றார்கள் என்று சொன்னால் எடப்பாடி அவர்கள் தான் உருவாக்கி சென்றார்கள், ஓபிஎஸ் அவர்கள் உருவாக்கி சென்றார். நம்பியவர்களுக்கு என்றைக்கு துரோகம் செய்தார்களோ, சசிகலாவை சிறையில் அழித்துவிட்டு சசிகலாவையும் ஜெயலலிதா அவர்களையும் எப்படி ஒரு துச்சமாக பேச துணிந்து விட்ட பிறகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தனது மருமகன் சந்திரபாபு நாயுடுவை கொண்டு வந்ததற்கு பிறகு வாரிசு அரசியல் தவறு இல்லை என்கின்ற நிலை இன்று கட்டாயமாக வந்துவிட்டது. அதை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். வேறு வழி கிடையாது. கட்சியை தோற்றுவித்தவர்கள் எங்கோ வந்து ஒருத்தர் எங்கேயோ கொண்டு போய் எதுக்கோ வித்துட்டு போயிடுவாங்க. அப்படி நிலைகள் உண்டு. ஆனால் MGR கொண்டு வரல பாருங்களேன், தன்னுடைய அண்ணன் மகனை கூட அவர் கொண்டு வராத நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் தோழர்கள். அதாவது இது வந்து பெருமையின் ஒரு வழியில் நான் தள்ளிட்டு போய்விட விரும்பலை, ஆச்சரியப்படுறேன் நான். அதான் ரொம்ப முக்கியமாக ஆச்சரியமாக இருக்கு. எப்படி இருக்கார்? ஒரு கல்லூரியில் ஒரு செயலாளர் பதவியை கொடுக்க கூட அவர் என்ன இருக்குது, கொடுக்கலாம்ல, முடியாதுங்கிறார். என்ன சொல்கிறாரு? குறிப்பாக தனது உறவினர்களுக்கு ஆட்சியில் சலுகைகள் அளிக்கக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்ன சொல்கிறார் தெரியுமா? இப்படிப்பட்ட செயலை யாரும் செய்யக்கூடாது, மீறினால் நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கிறார். இதை யாராவது செஞ்சுருக்காங்களா? யாரும் செய்ய முடியாது. தன் தகுதியை தன்மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு தான் செய்வாங்க. நான் அறிய மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் கட்சியை பதிவு செய்து வெளியிடுகிற பொழுது தனது சொத்து கணக்கை அறிவித்து அவர் வெளியிட்ட செய்தியை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கும் எந்த விதமான அமைச்சர் பதவிகளுக்கும் பட்டங்களுக்கும் பதவிகளுக்கும் தன்னால் உள்ளே வருகிற போது கூட மறுதளிக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளில் முதன்மையானவர் வைகோங்கிறார். அவரையும் திமுகவிலிருந்து வெளியேற்றினாங்க எம்ஜிஆரை போலவே.
இரண்டு பேரும் பெரும் தியாகிகளாக இருப்பதாலோ என்னவோ திமுகவிலிருந்து அவர் வெளியேற்றினாரோ என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இரண்டு பேரும் நடந்து கொண்டக்கூடிய விதத்தை பார்த்தால் மக்களையும் மனிதர்களையும் மண்ணையும் மொழியையும் நிலத்தையும் அவர்கள் நேசித்த அந்த அதிசய பெருமக்களாக அவர் வாழ்ந்து வந்து தமிழ்நாட்டில் வருங்கால தலைவர்களாக உருவாகக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.